அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் இன்னைக்கு ஆபரண தங்கம் 640 ரூபாய் சவரனுக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. 1 லட்ச ரூபாயை தொடறதுக்கு ஒரு 160 ரூபா தான் நண்பர்களே கம்மியா இருக்கு. இதெல்லாம் பத்தாதுன்னு தங்கம் விலை போலவே வெள்ளி விலையும் கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே இன்னைக்கு வாரத்தோட ஆரம்பத்தில். வாங்க நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளி கடுமையாக அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் 231 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1848 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2310 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 23,100 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,31,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 5 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 13,615 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா அதாவது ஒரு சவரன் 1,08,920 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,36,150 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,61,500 ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 87 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சவரனில் கம்பேர் பண்ணால் நேற்றை விட இன்னைக்கு 696 ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு 700 ரூபாய் இன்னைக்கு தங்கம் விலை கடுமையாக அதிகரிச்சிட்டாங்க நண்பர்களே. நேற்று வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருந்த நண்பர்களே, வாரத்தோட ஆரம்பத்தில் இன்னைக்கு கண்டிப்பாக தங்கம் விலை அதிகரிக்குன்னு நேற்றே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு தங்கம் விலை கடுமையாக அதிகரிச்சிட்டாங்க நண்பர்களே. வாங்க 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,480 ரூபாய். இதில் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 99,840 ரூபாய். இதில் 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,24,800 ரூபாய். இதில் 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,48,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 80 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரனில் கம்பேர் பண்ணால் நேற்று விலையை விட இன்னைக்கு 640 ரூபாய் தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த தங்கம் விலை இன்னைக்கு அதிகரிச்சதுக்கான முக்கியமான காரணம் பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச சந்தையில் நிலவும் பொருளாதார மாற்றங்கள், அமெரிக்க டாலரில் மதிப்பு மற்றும் மத்திய வங்கிகளின் தங்க இருப்பு கொள்கை போன்றவை காரணங்களால் இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் திருமண விசேஷங்கள் தொடங்கியுள்ளதால் உள்நாட்டில் தங்கத்திற்கான தேவை அதிகரித்துள்ளதாலும் ஒரு முக்கிய காரணமாக இது பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சே இருக்கனால நடுத்தர மக்கள் அதை வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க நண்பர்களே. இந்த சூழல்ல பாதுகாப்பாக முதலீடாக தங்கம் கருதுவதனால முதலீட்டாளர்கள் எல்லாமே தங்கத்திலே முதலீடு பண்றதுனால தொடர்ந்து தங்கம் விலை அதிகரிச்சிட்டே இருக்கு நண்பர்களே. மேலும் அதிகரிச்சே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்பயே வாங்கிக்கோங்க நண்பர்களே. இன்னும் நாள் அதிகரிக்க அதிகரிக்க தங்கம் விலை அதிகரிச்சிட்டே தான் இருக்கும். சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். இந்த நாள்லயே மறுபடியும் தங்கம் விலை அதிகரிச்சாலோ இல்லை சரிஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.